பிரபாகரன்.
ஸ்டார்ட் பண்ணா
பண்ணிட்டேன்.
இது ஆட்டம் முடிஞ்சு சார்.
இப்போ நான் முன்னாடி அந்த பிள்ளை போட்டோ இல்லை, நான் அதை அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். பரவாயில்ல, அப்படியே நான் ஏற்றுறேன்.
இந்த போட்டியை தொடர்ந்து அடுத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பி அவர்களை எதிர்த்து வடுவூர் கேலோ இந்தியா.
வெள்ளகோயில் ஏ டீமே எப்படி இருக்குன்னா பி டீம் எப்படி இருக்கும்?
SV sports Thalavamala 5, Salem engineering college 2.
சின்ன டீமோட போடலாம் ஃபர்ஸ்ட்ல. ஒரு மேட்ச் சின்ன டீமோட ஆடிட்டு அடுத்த மேட்ச் கொஞ்சம் பாருங்க. என்ன இந்த பாட்டை வச்சோம்னா காப்பி ரைட் வரும். அதுல இருக்கிறத எடுத்து வச்சா மட்டும் தான் வர மாட்டேங்குது.
6-2. மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் 6-3.
மேலும் 2 வெற்றி புள்ளிகள் SV sports Talamalai அணியினர்.
கலர் அதிகமா இருக்கு. கலர் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் Salem இன்ஜினியரிங் காலேஜ். இந்த போட்டியை தொடர்ந்து அடுத்த ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பி அவர்களை எதிர்த்து கடவூர் கேலோ இந்தியா. அதனைத் தொடர்ந்து தீபம் கல்வி ஸ்போர்ட்ஸ் அகாடமி திருச்சி அவர்களை எதிர்த்து FSA நெல்லை தென்காசி ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
4 point Talamalai 13.
Super right. 16-4. இந்த போட்டியை தொடர்ந்து விரைவாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பி அவர்களை எதிர்த்து வடுவூர் கேலோ இந்தியா. அதனைத் தொடர்ந்து தீபம் கல்வி ஸ்போர்ட்ஸ் அகாடமி திருச்சி, FSA நெல்லை தென்காசி. முகேஷ் கண்ணன் அவருடைய நண்பர் தேடிக்கொண்டிருக்கிறார். முகேஷ் கண்ணன் விழா கமிட்டி முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்கிறார். முகேஷ் கண்ணன்.
அப்லோட் பண்ணிட்டு பார்ப்போம். ஏதாவது ஸ்ட்ரைக் வந்ததுன்னா அதை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணா திருப்பி பாட்டை மாத்தி போட்டு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் 19-5.
ஏன் இதே பாட்டை அதில் போடலாமாண்ணே?
இதே பாட்டை திருப்பி அதுல தேடி பிடிக்கணும். அதுல வந்து ஒரு நிமிஷத்துக்கு 15 செகண்ட், 20 செகண்ட், 30 செகண்டுக்கு தான் வச்சிருப்பாங்க. அதுதான் சிக்கல்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள். மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் 21-5. விரைவாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் வெள்ளகோவில் SPORTS அகாடமி பி அவர்களை எதிர்த்து கேலோ இந்தியா வடுவூர். அதனைத் தொடர்ந்து தீபம் கல்வி SPORTS அகாடமி திருச்சி, FSA Nellai Tenkasi.
நல்ல புடி, பரவாயில்ல. நான் ட்ரை பண்ணி வந்துரும்னு நினைச்சேன், ஆனா நின்றுச்சு இந்த பக்கம். அடி
அது மூஞ்சில காலை வைக்கவுமே அடி ஓட்டுரும். அதுக்கு ஏதாவது அடி ஓட்டணும் அப்படின்னு.
பரவாயில்ல, நின்றுச்சு. ஆனா ட்ரை பண்ணா வரலாம், ஆனா நின்றுச்சு. நல்ல விஷயம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வந்து அப்படி நிற்க மாட்டாங்க. இதை வந்து ஜூனியர் பிள்ளைங்க எல்லா பிள்ளைகளும் வெளியே எடுத்துட்டாங்க.
மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் Salem இன்ஜினியரிங் கல்லூரி அணியினருக்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி Salem இன்ஜினியரிங் கல்லூரி அணியினர்.
ஓ, என்ன ஓசில வீடியோ கொண்டே விடுவேன்.
நான் இளம் இந்திரன் போடணும். காலில் கூட வரணும். கார்த்திகா வேணாம்.
அது வேற பஞ்சாயத்து ஆயிருமா
ஆமா, இல்ல இல்ல பஞ்சாயத்து இல்ல, என் நண்பன் அவன் க்ளோஸ். நாங்க பார்த்து வளர்றதெல்லாம் அவங்க நாங்க தான்
தெரியும் எனக்கு. எதுக்கு தெரியுமா? ரீச்
ரீச் ஆகும்.
இந்திரன்னு போடணும்.
அது போடணும். சரி, இளம் போடுங்க.
ஏன்னு கேளுங்க.
ஆனா அவன் ரொம்ப சீனியர் பிள்ளை என்னைய பொறுத்தளவுல.
மீண்டும் மறுபடியும் ஒரு வெற்றி புள்ளிகள் Salem இன்ஜினியரிங்.
ஆமா, 10த்துக்கும் காலேஜ் செகண்ட் இயருக்கும் வித்தியாசம்.
ஏன்னா அவளுக்கு ஈக்குவலா பண்ணக்கூடாது. இப்ப இவன்னா சின்ன பிள்ளை, அவளை விட ஒரு 5 வயசு 4 வயசு கம்மி. அதனால பாத்துக்கலாம். என்ன உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி 250 ரூபா.
சரி, எவ்வளோ காசு சொல்லலாங்க.
SV Sports மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
230 ரூபாய்க்கு எனக்கு வருது.
சூப்பர் டேக்கல் 2.
யார் இவ்வளவு கம்மியா தர்றா? வர சொல்லுங்களேன், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
நாளுங்க.
நீங்க தெரிஞ்ச மாதிரி காமிச்சு, நீங்க அவருக்கு தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்காதீங்க.
நான் தெரிஞ்ச மாதிரி காட்டுறேன். நான் வந்து பார்த்தேன், நான் கேட்டுருவேன்.
ஏட்டா தெரியல போட்டுருக்க அப்படி எனக்கு கூப்பிடு, அப்படி நான் பேசிக்கிறேன்.
அருமையான புள்ளி Salem இன்ஜினியரிங்.
இங்க பாருங்க, இன்னைக்கு தேதிக்கு ஆல் இண்டியா லெவலில் ரீச் ஆகணும்னா அந்த பேர் இருந்தா தான். அது கொஞ்சம் ஈக்குவலா இருக்கும். அதுக்காக வேற ஒண்ணு. எனக்கு எல்லா பிள்ளைங்க தான். என்ன சொல்லுவேன்னா, சுரேஷ் உங்களை விட எனக்கு ரொம்ப க்ளோஸ். இங்க பாருங்க, உங்களை விட ஒரு க்ளோஸ் எனக்கு.
ஆமா,
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Salem இன்ஜினியரிங்.
இல்ல, இது சும்மா ஒரு ஆசைக்கு நான் மெடிக்கல் வச்சிருக்கிறேங்க, மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறேன்.
50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிடலாம், இன்னொரு வாங்கிக்க.
வாய்ப்பே இல்லை.
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டுள்ள Salem இன்ஜினியரிங் கல்லூரி அணியினர் 17-24.
நானு என் பில்ல உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன் பாருங்க எவ்வளவு வந்திருக்கு.
மூடிட்டாங்க.
இல்ல எல்லாமே மூடி கழட்டினா மூட முடியாது, டைட்டா தான் இருக்கு. அவரால மூட முடியல.
சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கும் எங்களது மாமா மணிபாபு மாமா.
என்னாச்சு நெட்டு அப்படியே டக்குன்னு கட் ஆகுது. 11,000த்துக்கு போகுது. இவ்வளவு கம்மியா சொன்னாலும் இன்னும் கம்மியா தான் கொடுக்குறாங்க.
அதுக்காக கூட்டி வைக்க சொன்னேன். கூட்டி வச்சா அப்படியே கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
அது அப்படி கிடையாது,
SV Sports மீண்டும் ஒரு பாயிண்ட்.
அவங்களுக்கு தெரியும் கம்மியா அதிகமா வேலைக்கு வாங்கிட்டு இருக்கிறோன்னு. சும்மா கேட்டு பார்க்க. மெச்சா இருந்தா வாங்காம போவாங்க. நேரா வச்சு அமுக்குனா ஈஸியா போயிருது, சைடா வச்சாதான் இது பண்ண முடியும்.
வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு, பார்த்துட்டாரு.
பார்த்துட்டு என்ன சொன்னாரு?
அப்புறம் லைவ் வரேன்டா.
கடைசி 5 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவரின் கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஏன் பிளாக்குடுன்னு வருது? பிளாக்குடுன்னு வருது. பாட்டுன்னு போட்டாலே தலைவலி ஆயிடுச்சு. காப்பி ரைட்டு, ஏ காப்பி ரைட்டு
வந்துருச்சா?
சொல்லல.
அதுக்கெல்லாம் எப்படிண்ணா வரும்?
ஒரே செகண்ட் தான், பாட்டு தானே, ஆட்டோமேட்டிக்கா ஆயிடுது.
காப்பிரைட் வந்தால் வியூஸ் போகாதா?
விரைவாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பி அவர்களை எதிர்த்து
நியூஸ் போங்க, உங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
கேலோ இந்தியா வடுவூர். விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேற ஒண்ணும் இல்ல, 14K போட்டிருக்கீங்க,
மேலும் 2 வெற்றி புள்ளிகள். கடைசி 3 நிமிட ஆட்டம். மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
கமெண்டே வரல. ஹலோ, அண்ணா, ஓகே ஓகே.
கடைசி நிமிட ஆட்டம். இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்து விரைவாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பி அவர்களை எதிர்த்து கேலோ இந்தியா வடுவூர்.
14,000க்கு ஒரு பைசா கூட வரல. 14,000 ரூபாய் போனது லட்சக்கணக்கில் போனால் தான் காசு.
இந்த போட்டிக்கு வருகை புரிந்துள்ள வெள்ளகோவில் அறிஞர் அண்ணா மேல்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் கவிதா மேம் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
யூடியூப்ல எனக்கு ஒன்றும் கிடையாதுப்பா. இங்க பாரு, மொத்தமாவே இந்த மாசம் எவ்வளோ வந்துருக்கு?
$5
போன மாசம் எவ்வளோ வந்துருக்கு?
இந்த போட்டியில் SV sports தலமலை அணியினர் வெற்றி பெற்றனர்.
அதுக்கு முந்தின மாசம் எவ்வளோ வந்துருக்கு? ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை.
விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
4 வாரம் லைவ் பண்ணா 130, அதுல எல்லாமே தெரியும். இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். பாரு, ஆர்ட்ஸுக்கு காமிக்கிறேன் கார்த்திகா, அந்த 14 போனது இல்லை,
அனுப்பிச்சு விட்டேன். உங்க நம்பருக்கு அனுப்பிச்சு விட்டேன் சார்.
இது யூடியூப்லையா? நான் தான் பண்ணினேன். அது அந்த பாட்டு போட்டது மானிட்டேஷன் இதாக இருக்கு. வேற பாட்டு போட்டு போடுறேன், வேற பாட்டு போட்டு போட்டு விட்றேன்.
உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டேன், வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டேன்.
நான் உங்களுக்கு போட்டு விடணும், வேற பாட்டு போட்டு போடுறேன்.
கடைசி 46 நம்பர்.